பிரியமானவர்களே, இன்று என்னோடு இருந்து ஆண்டவருடைய வசனத்தை நாம் உட்கொள்ள நீங்கள் வந்திருப்பது எனக்கு பெரிய சந்தோஷம். அவர் வாக்கை கொடுக்கும் பொழுது நமக்கு தேனை போல் ருசியாக இருக்கிறது. அதையே நம்ம ருசித்து மகிழ போகிறோம். உபாகமம் 28:1 ஆண்டவர் வார்த்தை என்று கேட்க போகிறோம். அவர் சொல்லுகிறார், உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். சகல ஜாதிகளிலும் நம்மை மேன்மையாக வைக்க அபரிவிதமாய் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அப்படி நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பீர்கள். உங்கள் வாலிபர்களும் சிறு பிள்ளைகளும் அப்படி ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பார்களாக. நிச்சயமாக இந்த மேன்மையுள்ள நாட்களை நாம் காணப்போகிறோம். அதனால நீங்கள் சந்தோஷமாக களி கூறுங்க பிரியமானவர்களே. யாருக்கு இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார்? முதல் பாகமாக இந்த வசனத்துல நம்ம வாசித்து பார்த்தோம்னா, அதுல உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படி எல்லாம் செய்ய நீ கவனமாயிரு என்று ஆண்டவர் சொல்றார். எல்லா கட்டளைகளின்படியும் நீ செய்ய கவனமாய் இருக்கும் பொழுது, அவர் சத்தத்திற்கு உண்மையாய் நாம் செவி கொடுக்கும் பொழுது, அவர் என்ன சொல்லுகிறாரோ, நமக்கு செய்ய சொல்லுகிறாரோ அதற்கு உண்மையாய் செவி கொடுக்கும் பொழுது, இப்படி நம் மனசு நம் இருதயம் எல்லாம் அவரை சார்ந்து இருக்கும் பொழுது, அவரை பின்பற்றும் பொழுது ஆண்டவர் இந்த பெரிய ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்கிறார். நம்ம அவர் பிரியப்படுற காரியத்துல மாத்திரம் நம்ம ஈடுபட, நம்ம அவருக்கு பிடிக்கிற விதத்துல நம்ம நடந்து கொள்ள, ஆண்டவரே நான் பின்பற்றும் வழி சரியா, நான் என் வாழ்க்கையில செய்கிற ஒவ்வொரு விஷயமும் உமக்கு பிரீதியா இருக்கா, உமக்கு சித்தமா இருக்குதா, கரெக்டான வழியில தான் போறேனா என்று கேட்டு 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 அவருக்கு முன் பயபக்தியாக நடக்கிற, ஆண்டவருக்கு பிரியமான விதத்துல தான் வாழ்றேன் நான், அந்த வழியில் தான் நடக்கிறேனா என்று கேட்கும் பொழுது ஆண்டவர் மிகவும் சந்தோஷப்படுறார். இதெல்லாம் நம்ம பெற்றோர் சொல்கிற வழியை நம்ம வாழ்க்கையில் கேட்டு நிறைய நேரம் வாழ்வோம். அவங்களுக்கு முன்னாடி கரெக்டாக இருக்கிறேன்னான்ட்டு பயந்து பயந்து நம்ம வாழ்வோம். பார்க்க முடிகிற நம்ம பெற்றோருக்கு முன்னாடி இப்படி வாழலாம். ஆனால் பார்க்க முடியாத ஆண்டவரையே நம்ம இப்படி கனப்படுத்தி அவருக்கு பிரியமாய் நம் நடக்க ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் எவ்வளோ நம்மை குறித்து பெருமிதம் கொண்டு ஆண்டவர் நம்மை விரும்புவார் தெரியுமா பிரியமானவர்களே. பார்க்க முடியாத அவரை விசுவாசித்து கனம் பண்ணி நம்ம வாழ்கிறோம், பயபக்தியோடு வாழ்கிறோம். அவர் ஆசீர்வாதங்கள் அதனால தான் இது பலத்த விதமாக நம் மீது வந்து இறங்குகிறது. நான் அதனால தான் ஆஃபீஸில் ஏதாவது முடிவுகளை எடுக்கும் பொழுது எந்த மீட்டிங் அடுத்து நம்ம எடுக்கணும் என்று ஆண்டவர் சித்தப்படி இந்த ஊருக்கு நம்ம செல்லணுமா, இந்த ஜனங்களுக்கு நம் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொண்டு வர போகணுமா, யாராவது அழைத்தா கூட இது ஆண்டவருடைய சித்தமா என்றெல்லாம் கேட்டு இந்த அடுத்த ப்ராஜெக்ட் நம்ம ஊழியத்தில் லான்ச் பண்ணும்பொழுது ஆண்டவருக்கு பிரியமான ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் ப்ராஜெக்டாக இருக்குமா, இந்த ஸ்டாஃபுக்கு இந்த முடிவு எடுக்கும் பொழுது கரெக்டாக எடுக்கிறோமா, அவங்களுக்கு உதவி செய்ய போகிறதா, இதில் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இருக்க போதா என்றெல்லாம் பயந்து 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 எடுக்கிறது ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை இந்த காரியங்களில் பெறுவதற்கு பிரியமானவர்களே. இல்லைன்னா அவருடைய நன்மையை அதில் காணவே முடியாது. அதனால் அவருக்கு பிரீதியாக நம்ம செய்கிறோமா என்று கேட்டு வாழ நம் மனசை ஒப்பு கொடுக்கும் பொழுது நம்மை பூமியில் உள்ள எல்லா ஜாதிகளிற்கும் மேலாகவும் நம்மை மேன்மைப்படுத்துகிறார். இந்த ஆசீர்வாதத்தை இப்பொழுது நம்ம பெற்றுக்கொள்வோமா? நான் வெறும் பதவி இல்லை, ஒரு பிரதமராகவோ பிரதம மந்திரியாக ஆண்டவர் நம்மை உயர்த்துவது அல்ல, அதுவும் வரலாம். பட் எல்லாருக்கும் மேலாக கனத்தோடு நமக்கு ஒரு பெயரை அவர் பெயரோடு சார்ந்து நமக்கு கொடுப்பார். எல்லாரும் நம்மை தேடி வரும்படி, நமக்குள்ள உள்ளதை எல்லாம் பெற்றுக்கொள்ள தேடி வரும்படி ஆண்டவர் நம்மை உயர்த்துவார், மேலான நாமத்தை கொடுப்பார். இப்பொழுதும் அதை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு இவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறீரே, இவ்வளோ பெரிய சுதந்திரத்தை வைத்திருக்கிறீரே ஆண்டவரே, அதற்கு நாங்கள் தகுதியே இல்லை சுவாமி. ஆனாலும் தகுதிப்படுத்தும் இந்த காரியத்தை எங்களுக்குள் காண செய்யும் சுவாமி. உம்மை சார்ந்திருக்கும் இருதயம், உமக்கு முன் பயபக்தியோடு இருக்கும் இருதயம், உம்மை பின்பற்றும் இருதயம், உம்மை நேசித்து ஆண்டவருக்கு முன் கரெக்டாக செய்கிறேனா, என் வாழ்க்கையில கரெக்டாக நடந்துக்கிறேனா என்று ஆண்டவரே உம்மை நோக்கி வாழும் ஒரு இருதயத்தை எங்களுக்கு தாரோம் சுவாமி. அதற்கு உம்முடைய பரிசுத்த ஆவியானவரை எங்களுக்கு தாரோம் ஆண்டவரே. கரெக்டான வழிகளில் நடத்த எங்களுக்கு கிருபை தாரோம் சுவாமி. தவறி விடாதபடி கால்களை ஸ்திரப்படுத்தி நடத்தும் சுவாமி. ஆண்டவரே, அதன் மூலம் உம் பிள்ளைகள் அப்படி இருதயத்தை ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவர் மீதும் இந்த ஆசீர்வாதத்தை வையும். பூமியில் உள்ள ஜாதிகள் மேல் அவர்களை மேன்மைப்படுத்தி உயர்த்தும் சுவாமி. வைப்பீராக. இந்த ஆசீர்வாதம் அவர்கள் மேலும் அவர்கள் பிள்ளைகளின் மேலும் ஆண்டவரே அவர்கள் சந்ததியார் மேலும் இறங்கட்டும் சுவாமி. குடும்பத்தின் நாமத்தையும் தனிப்பட்ட அவர்கள் நாமத்தையும் நீர் உயர்த்தும் ராஜா, மேன்மைப்படுத்தும், எல்லாருக்கும் மேலும் பிரகாசிக்க செய்யும், ஆசீர்வாதமாய் வையும் இயேசுவின் நாமத்தில் ஆமென். பிரியமானவர்களே, இப்படியே நீங்கள் பூமியில் உள்ள எல்லா ஜாதிகள் மேலும் உயர்ந்திருப்பீர்களாக.
13 வருஷமாக போராட்டம். அந்த பென்ஷன் வராது யாருக்கும். சூசைட் பண்ணிக்கலாம் நானும் என் பையனும். முடியல, கடன் தொல்லை. தலையில கையை வச்சு விடுதலை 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 கத்துறாரு பாருங்க. வீட்டுக்கு போனால் ஒரு 3:15 மணிக்கு மெசேஜ் வருது ஃபோனில், 164 கேஷ் எனக்கு கிரெடிட் ஆயிருக்கு.
கடனிலிருந்து மீள முடியவில்லையா? கல்யாணத்திற்காக காத்துக் கொண்டிருக்கிறீர்களா? குடும்பத்தில் பிரச்சனையா? வேலை கிடைப்பதில் தடங்கலா? உங்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்க சகோதரர் Samuel Dhinakaran அவர்கள் பெங்களூரு இயேசு அழைக்கிறார் பிரேசர் டவுன் ஜெபகோபுரத்திற்கு வருகிறார்.
வரும்போது மூச்சு வாங்கிட்டே இருந்தது, இரும்பல் வந்துட்டே இருந்தது. இன்னரெல்லாம் அடித்து பார்த்தாச்சு, மாத்திரையும் சாப்பிட்டேன், ஒன்றுமே ஆகலை.
சாம் dhinakaran அவங்க பிரதர் ஜெபிக்கும் பொழுது
பிள்ளைகள் மீது ஆண்டவருடைய கரம் இறங்குகிறது. அவர் சுவாசத்தை ஊதுகிறார்.
இப்போ அதனுடைய அறிகுறி கூட இல்லை.
விடுதலையை எதிர்நோக்கி வரும் அனைவருக்கும் தனித்தனியே பிரார்த்தனை ஏறெடுக்கப்படும். நடைபெறும் நாள் செப்டம்பர் 21 சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு. நடைபெறும் இடம் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம், 28 நேதாஜி சாலை, பிரேசர் டவுன், பெங்களூரு. மேலும் விவரங்களுக்கு 08041467878. மறந்து விடாதீர்கள், செப்டம்பர் 21 சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு இயேசு அழைக்கிறார் பங்காளர் கூட்டம், பெங்களூரு.